ஒயின் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒயின் இதெல்லாம் வந்து ஒரு மூடி குடிச்சா மருந்துங்க.
இது இப்படியே கட்டி வச்சிடணுங்களா காற்று போகாமல்?
ஆமாங்கண்ணு, காற்று படக்கூடாது, காற்று படக்கூடாது.
ஆ ஆ ம் ம்.
நல்லா பிளாஸ்டிக் போட்டு நல்லா கட்டி வச்சிடணும். கட்டி வச்சு இந்த மாதிரி கருப்பட்டியும் இந்த காயும் போட்டு.
நெல்லிக்காய் நல்லா பெருசு பெருசாக இருக்கேம்மா.
ஆமாங்கண்ணு, ஆமாம்,
ம். இது இது இந்த நெல்லிக்காய் தான் அப்படியே ஜூஸ் மாதிரி ஆகிடுது.
ஜூஸ் மாதிரி ஆகுது பாரு இந்த ஜூஸில்.
ம்.
ம் ம் ஆமாம், இது இப்போ போட்டது.
15/8 இன்றைக்கி தான் போட்டு வச்சுருக்கீங்களா? 15/8.
ம் ஆமாம், ஆமாங்கண்ணு.
வாசனை கம கமன்னு இருக்கேம்மா. ம் ம்.
ம்
இந்த இதுதான் நெல்லிக்காய் ஜூஸ் இல்லைங்களா?
ம் இது ஜூஸு.
ம். ஒரு நாளைக்கு வந்து 30 ml கொடுக்கணும்.
ஆமாங்கண்ணு.
ம் ம். ஒரு மூடி 2 மூடி குடிக்கலாம்.
இது இல்லை கண்ணு, 2 மூடி, 2 மூடி 30 ml, 1 லிட்டரும் ஒரு மாதத்துக்கு, ஒரு மாதத்துக்கு 1 லிட்டரு.
ம் ம். சரிங்க. சரி.
இன்னும் அந்த நூல் சம்பந்தமான இடத்துலலாம் வேலை செய்கிறாங்க பார்க்குறீங்க, அந்த மில்லு, இந்த மாதிரி பஞ்சு மில்லு, அங்கே வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு வந்து இந்த ஒயின் குடித்தா கொஞ்சம் நல்லது.
பஞ்சு மில்லு இந்த மாதிரி. நல்லது.
அதனால் திருப்பூர்காரர் வந்தால் வாங்காமல் போக மாட்டாங்க.
ம் ம்
உங்களுக்கு ஒரு 5 மாதம். ம் ம் இது வந்து ஒன்று வடிச்சிடலாம்.
5 மாதம் ஆயிடுச்சு.
இது அடுத்தது வடிக்கிறதுக்கு எடுக்கிறது.
ம். ஓ, எல்லாம் ஆர்கானிக் தான்.
அந்த கருப்பட்டியில் ஊறுறதுனால கண்ணு அது காய் கருப்பாயிருது.
ஆ ஆ
அந்த கருப்பட்டி சர்க்கரை ஊறுது இல்லையா?
ஆ. ஒயின் தான் இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் ஒயின். ம் ஆமாம், ஒயின்.
உள்ள ஒயின் தான். அப்படியே ஸ்மெல் அப்படியே ஒரு மாதிரி இழுக்குதுங்களே.
ஆ வரும். ஆமாம் ஆமாம்.
ம்.
குடிச்சுடனே ஒரு சிலருக்கு வயிறு கும்முன்னு இருக்குது இல்லையா, அந்த ஒயின் குடிச்சுடனே அப்படியே ஏப்பம் வரும்.
ம் ம். ஏப்பம் வந்துடும். ஆ.
அப்படி ஏப்பம் வரும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
ஓகே.
எங்கள் வீட்டுக்காரர் இருந்த போதெல்லாம் 50 கூட 60 கூட வச்சுருப்போங்கன்னு.
ஆ ஆ
இப்போ பண்ண முடியறதில்ல, காயும் கம்மியாயிடுச்சு.
ஆ ஆ.
அதனால ஒரு 25 குடம் அளவாக கொடுக்குறது.
25 குடம்.
ம் இப்போ 25 குடங்கிறது ஒரு குடத்துக்கு 5 லிட்டரு வந்தாலே ஒரு 100 லிட்டருக்கு மேலே ஆயிடுச்சுல.
ஆ. அது போக நீங்கள்
அப்புறம் ஒரு 100 லிட்டருக்கு மேலேயே அப்புறம் விற்கிது அப்படின்ட்டு அப்படியே இப்போ எல்லாம் போய் இது கடையில் வாங்கி வாங்கி இந்த பச்சை காயை ஜூஸ் போட்டு குடிச்சு பழகிட்டாங்கன்னு இதனோட தன்மை தெரியறதில்ல.
ம் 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 ம்
அது வந்து நார்மலாக இருக்கிறவங்க குடிக்கலாம்.
ம்
இது வந்து வியாதி, வயிறு கும்முன்னு இருக்கிறது, தொப்பை வருது, கையெல்லாம் இங்கே இங்கே தடுப்பு தடுப்பாக வருது, அது பூரா கரைச்சிரு.
ம்
இங்கே கழுத்துல எல்லாம் கட்டி வந்துச்சுன்னா அதெல்லாம் கரைச்சிரு.
ம்.
இதில் அத்தனை இது இருக்குது.
சரிங்க. ம்
அதனால் இது குடிச்சு பழகணுங்க, இதை குடிக்கிறாங்க.
ம்
அப்படியே பழகி போச்சு.
ம்
அவங்க குடிச்சிட்டு நல்லானா அப்புறம் மறுபடியும் குடிக்க வேண்டியதில்லை.
ம் ம்.
இது எப்பவுமே குடிக்கணும்னு இல்லை. அந்த வியாதி இருக்கிறப்ப அப்புறம் இல்லைன்னா நம்மளுக்கு தேவைக்கு வேணும்னா குடிச்சிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம்.
சரியாகிற வரைக்கும். ம் ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ஒரு நெல்லிக்காய் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அம்மா வந்து நெல்லிக்காய் அதை எடுத்து ப்ராசஸ் பண்ணி அதை வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சாமி, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா? நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் சாமி விவசாயம்தாங்கண்ணு.
சரிங்க.
நாங்கள் இது நெல்லிக்காய் மரமெல்லாம் வச்சு இப்போ ஒரு 10-20 வருஷம் ஆகுது.
ம்.
அதையவே அப்படியே பார்த்துட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த மாதிரி நெல்லிக்காயில் இருந்து ஏதாவது பொடி, இந்த மாதிரி ஒயினு இதெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணு, எங்களுக்கு வந்து வேஸ்ட் இல்லாமல் இருப்போம். முதல்லலாம் எல்லாமே தயார் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
நாங்கள் பெரிய அளவில் பண்ணலான்ட்டு தான் இது 10 ஏக்கரா பூரா நெல்லிக்காய் தோப்பு இருக்குது.
சரி.
ஏதோ ஊறுகாய் ஜூஸ் இந்த மாதிரி பெரிய அளவில் பண்ணலான்ட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் சௌரியம் பத்தலை, எங்கள் வீட்டுக்காரர் ஒருத்தர் தான்.
ம்.
அப்புறம் எங்களுக்கு ஒரே பையன், அந்த பையன் வந்து வேலைக்கு போகிறவன் இங்கே இதுக்கு வரமாட்டேன்ட்டான்.
ம்.
சரி நீ அவனை ஏன் இது பண்ணணும், நம்மளால் முடிஞ்சது பண்ணலான்ட்டு நான் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆள் வச்சு பண்ணுவோம். அப்படி.
இப்போ இந்த பொடி, இந்த ஒயினு இதெல்லாம் தயார் பண்ணுறீங்களா?
ஆமாங்க.
அது எப்படிங்க நீங்களாக கற்றுக்கிட்டீங்களா எப்படிங்க அது?
இல்லை கண்ணு, அது வந்து
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் இருந்தபோது ஒருத்தவங்க ஊட்டியிலிருந்து வந்தாங்க.
சரிங்க.
அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி ஒயின் போடுங்க ஐயா, இதில் கருப்பட்டி போட்டு குடத்துல மண் பானையில் போட்டு நிலத்துக்கடியில் பதைச்சி வையுங்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் அப்படியெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா, உடஞ்சாக்க நிலத்துக்கடியிலெல்லாம் வீணால போயிடும் அப்படின்ட்டு அப்புறம் குடத்துலையே நாங்கள் போட்டு அப்படியே பண்ணோம்.
ம். ம்.
பண்ண உடனே அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு.
ம்.
அப்புறம் ஒருத்தர் வந்து அன்னூர்லேருந்து ஒருத்தங்க எஸ்ஐன்ட்டு ஒருத்தர் வந்தாங்க.
சரிங்க.
ஏன் ஐயா இது நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு.
ம்.
சரி நீ போய் வெயிட் போட்டு பாரு, ஒரு மாதம் கழித்து இதை குடிச்சிட்டு மறுபடியும் வெயிட் போடு, எவ்வளோ குறையுதுன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு.
ம். ம்.
கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ண அந்த இது.
ம். ம்.
அப்புறம் அவர் வந்து சரின்ட்டு போய் எடை போட்டு போது 1.5 கிலோ வந்து கம்மியாகுதுங்க ஐயா ஒரு பாட்டில் குடித்தா ஒரு மாதத்தில், பரவாயில்லைங்க ஐயா அப்படின்னு சொல்லி போட்டு அவர் சொன்னார்.
ம். ம்.
அது வந்து இப்படி அவங்கவுங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்கவுங்களுக்கு அது பிடிச்சிது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். பின்ன பிரபலியம் பண்ணுறக்கோ இதில் வந்து நம்ம டாக்டரும் இல்லை. ஏன்னா இது மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதை நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு கொடுக்குறவங்க கிட்டவே அவங்க ஏதாச்சும் ட்ரபிள் இருந்தால் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார் எங்கள் வீட்டுக்காரர்.
ம். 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 சரிங்க.
அப்புறம் இல்லையே ஐயா பரவாயில்லைன்னு அவங்க வந்து மெட்ராஸிலிருந்து கோயம்புத்தூர்லேருந்து கேரளாவிலேருந்து எல்லாம் வந்தாங்கன்னா இங்கே சுற்றுப்பயணம் வர்ற மாதிரி வருவாங்க.
ம்.
ஊட்டிக்காரரு வந்த 10 பாட்டில் 15 பாட்டில் அப்படி நிறையா வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம். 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 ம்.
வச்சு அது கெடுறதில்லை, கருப்பட்டி இருக்கிறதுனால கெடாது.
சரிங்க. எவ்வளோ நாளைக்கு இங்கே இருக்கும் அது?
எத்தனை 6 மாதம் வேணாலும் வைக்கலாங்கன்னு.
ம். ம்.
அதுக்கு கெடாமல் இருக்கிறதுக்கெல்லாம் கெமிக்கல் கிடையாது.
ம்.
சும்மா காயுமா அந்த கருப்பட்டி அந்த நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போடுவோம், அதனோட தன்மை மட்டும்தான் அதில் இருக்குது.
ம்.
அந்த சாறு மட்டும்தான் அந்த நெல்லிக்காய் சாறு, இது வேறு இதில் ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி பவுடரும் அப்படித்தான். காய் வந்து கீழே பறிக்கும்போது கீழே விழுகும்.
ம்.
அது கீழே விழுந்துச்சுன்னா அந்த காய் எடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த காய் நாம் எடுத்துகிட்டு வந்துடுறோம். எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி சுத்தமான காயை போட்டு நல்லா கல் வச்சு தட்டி அதை அப்படியே கொட்டையோடு காய வைக்கிறது.
ம். ம்.
சீக்கிரமாக காயாது, அப்படியே அந்த ஈரப்பதம் வந்து அந்த காய் விட்டே போகாது.
போகாது. ஆ.
ஒரு மாத கணக்காக காயணும் அப்படி நல்லா.
ம். ம்.
ஆனால் அந்த தண்ணி போகாமல் தட்டணும்.
ம்.
ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் தட்டிட்டோம்னா அந்த அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போயிடும்.
தண்ணி எல்லாம் போயிடும். ம். ம்.
அந்த தண்ணி போகாமல் அப்படியே ஒரு தட்டு தட்டி அப்படியே காய வைக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி அப்படியே இருக்குது அந்த இதில்.
ம். ம்.
அப்புறம் அது கொண்டு போய் நல்லா காஞ்சங்கடைசியில் கொண்டு போய் கொடுத்தோம்னா ஒரு கிலோவுக்கு 80 ரூபா அரைக்கிறதுக்கு.
ம்.
அப்புறம் மேட்டுப்பாளையத்தில் அசோகமில்லு அரைச்சிருவோம்.
அது எப்படிங்க கொட்டையோடு அரைச்சிடணுங்களா?
2 தடவை போடுவாங்க, ஒரு தடவையில் அரைக்க முடியாது.
ஆ ஆ. சரிங்க.
அதையே ஒரு தடவை போட்டு அரைச்சி கொஞ்சம் காய வச்சு மறுநாள் தான் கொடுப்பாங்க.
ம். ம்.
அரைக்கிற கொண்டு போய் வச்சுட்டு வந்துடணும்.
ம்.
அவரே வந்து அதை போட்டு அப்புறம் அது காய வச்சு மறுபடியும் ஒருக்கா போட்டு மிஷினில் அப்புறம் தான் அரைச்சி கொடுப்பாங்க.
ம்.
அப்போ அது அப்படி பண்ணும்போது நல்லா இது நைஸ் வந்துடும்.
ம்.
தண்ணியில் கலக்கி வெறும் வயிற்றுல அப்படியே குடிச்சிக்கிறது.
சரிங்க. ம். அது வந்து இது ம்.
பாட்டிக்கு சுகர் வந்து கால் ஒரு விரல் எடுத்துட்டு எங்களுக்கே தெரியல, சுகர் இருக்குதுன்னு தெரியல.
ம். ம். ஆ. சரி, சரிங்க.
அப்புறம் குமரன் கிளினிக் போய் அங்கே போய் அவங்க ஆப்ரேஷன் பண்ணி மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க.
ஆ. ம்.
வந்த உடனே பாட்டி வந்து ஒன்றும் வேண்டாம், நான் நெல்லிக்காய் பவுடரே குடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு குடித்தாங்க. 2 வருஷம் ஆகுது.
ம். சரிங்க.
இந்த 2 வருஷமாக நெல்லிக்காய் பவுடரை டெய்லி குடிக்கிறாங்க.
ஆ.
அந்த புண்ணு எங்கே போச்சு, கால் வலி எங்கே போச்சுன்னு தெரியல.
அம்மாவுக்கு என்ன வயசுங்க?
90 ஆச்சு.
90 ஆச்சு.
ஆமாம், 90 வருஷமா.
ஆ. இப்போ வந்து இன்னும் நெல்லிக்காய் பவுட்ரு சாப்பிட்றதுனால ஆரோக்கியமாக இருக்காங்க.
ஆமாம், அது இருக்கிறாங்க கண்ணு.
ம். சுகர் கண்ட்ரோலில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனக்கே அப்படித்தான்.
ம்.
நானே வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொஞ்சம் சரியில்லைனாக்கா ஒரு ஸ்பூன் குடிச்சிருவேன்.
ம். ம்.
ஆனால் இது வந்து எல்லாருமே குடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்கண்ணு.
ம்.
இது வந்து அவங்கவுங்களோட உடம்பை பொறுத்து இருக்குது.
ம்.
ஒரு சிலருக்கு சி வைட்டமின் பற்றாக்குறையாக இருக்குது, ஒருத்தருக்கு டி வைட்டமின் பற்றாக்குறையாக இருக்குது.
ம்.
அதுக்கு வந்து அதுக்கு தகுந்தது தான் சாப்பிடணும்.
ம்.
இது நெல்லிக்காயில் வந்து சி வைட்டமின் இருக்குது.
ம்.
இந்த சி வைட்டமின் சத்து இல்லாதவங்க சாப்பிட்டா அது நல்ல பெனிஃபிட்டு.
ம்.
அதே வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. கொஞ்சம் தொண்டை வலிக்கு, கூலிங்க, பல்லெல்லாம் கடுகடுன்னு பிடிக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்படி அவங்களுக்கு இல்லைன்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி குடிச்சிக்கலாம், சூடு பண்ணி அந்த மாதிரியெல்லாம் குடிக்கிறாங்க.
ம். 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 சரிங்க. அந்த பவுட்ரை வந்து எப்படிங்க சாப்பிட்றதுங்க?
காலையில் ஒரு அரை டம்ளர் தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு குடித்தாலும் குடிக்கலாம்.
ம். ம்.
இல்லை பச்சை தண்ணியிலேயே ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி வெறும் வயிற்றுல குடிச்சிடுறது. அது எந்த பிரச்சனையுமே இல்லை.
குடிக்கலாம். ம்.
சும்மா ஒரு ஸ்பூன் எடுக்கிறோம், தண்ணியில் கலக்கிறோம், குடிக்கிறோம், அவ்வளோதான்.
சரிங்க. அப்புறம் அந்த ஒயின்னு சொன்னீங்கள்ல?
இந்த ஒயினும் அதே மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது தான் நல்லது.
ம். ம். ம்.
அதுவும் அப்படித்தான் 30 மில்லி ஊற்றணும்.
ம்.
ஒரு பாட்டில் வந்து 15 நாள் தான் வரும்.
ம்.
1 லிட்ரு ஒரு மாதத்துக்கு குடிச்சிடுறது.
ம். சரி. ம். இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களாம்.
வந்தாங்கன்னா எல்லோரும் சோமனூர்காரர் வந்தாலும் அப்படித்தான்.
சரிங்க.
எல்லாம் இங்கே ஆஞ்சநேயர் கோயில் பக்கமாச்சு அங்கே வருவாங்க.
ம். ம்.
வந்த உடனே எல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரிங்க. சரி.
சாப்பிட்றாங்கன்னு அவங்க வந்து சொல்லித்தான் மேக்ஸிமம் எங்களுக்கே தெரியுது. எல்லாம் போடுங்கம்மா, போடாம விட்றாதீங்க, நீங்கள் வந்து முடியல அப்படின்னு விட வேண்டாம், இது ஒரு மருத்துவ குணம், இது ஒரு புண்ணியம், நீங்கள் செஞ்சு கொடுங்கோ அப்படின்னு சொல்லி.
ம். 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 சரி.
ஆனால் இது வந்து காய் வாங்கிட்டு போய் அவங்க போட்டு செய்யறதுன்னா அது அவங்களுக்கு வர்றது இல்லைங்கன்னு.
ம்.
எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல.
ம்.
2-3 பேர் போட்டு ஒயின் மாதிரி தயாரிக்கலன்னு ஓடுற மேலெல்லாம் பூசணம் வந்துடுது அப்படிங்கிறாங்க. நீ கையே படக்கூடாது, பச்சை தண்ணி படக்கூடாது, சுத்தமாக இருக்கணும்.
ம். கைப்படக்கூடாது. ஆ. ம்.
அப்போ தான் வந்து அந்த ஒயின் அப்படியே இறங்கி அது அப்படியே இருக்குது.
ம்.
அந்த காய் வந்து கருப்பு கலரில் வந்துடும். முழுசு முழுசு அப்படியே தட்டி போடாமல் எங்கள் ஒவ்வொருத்தர் சில பேர் காயை பூரா கொட்டி அதுக்குள்ளே சர்க்கரையை போட்டு போடுறாங்க.
ம். ம். ம்.
நான் அப்படி கொட்ட மாட்டேன், முழு காயை போட்டுருவேன்.
முழு காயாக போட்டுருவேன். முழு காயாக போட்டுருவேன்.
ஆமாம், போட்டுருவோம். அப்படி ஐயனே தட்டித்தான் போடுவார், சீக்கிரம் ஊருட்டு அப்படின்னு.
சரி சரி சரிங்க.
நம்மளுக்கு சீக்கிரமாக ஊறாட்டி பரவாயில்ல, மெதுவாகவே ஊருட்டு. ஆனால் தட்டாமல் முழுசாக போட்டால் அந்த தட்டுறதுல வந்து அந்த இது போயிடுது.
ம் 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 ம்.
கீழே தட்டும்போது அந்த சாறு எப்படியும் போயிடும்.
இல்லை, இப்போ அந்த ஒயின் தயார் பண்ணுறதுக்குள்ள இப்போ கருப்பட்டி,
நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போடுவோம்.
நாட்டு சர்க்கரை, காய் இது மட்டும் போட்டுருவீங்க.
காய். ம் ம்.
அது எப்படிங்க ஒயின் ஆகுது?
அது அப்படியே வரும் சாமி, மேலே வருது வரும் ஊறி.
அது அந்த தண்ணி.
அந்த தண்ணி, அந்த காயில் இருக்கிற தண்ணியும் அந்த கருப்பட்டி, அந்த சர்க்கரை, கருப்பட்டி சர்க்கரையெல்லாம் இதில் காய்ச்சி தான் எடுக்கிறோம்.
ஆ. ம். ஆமாம் ஆமாம், காய்ச்சி தான்.
அது பச்சை இல்லையே, அதனால் அந்த காய்ச்சதுனால இந்த காய் கூட சேரும்போது இந்த காய் வந்து அந்த ரசம் வந்து நம்மளுக்கு கெடாத தன்மை கொடுக்குது, கெடாது.
ஆ ஆ. ம் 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 ம்
அது அந்த சர்க்கரை வந்து நம்ம காய்ச்சி போடுறதுனால அது கெடுற தன்மை இல்லை.
ம். இல்லை, அந்த நெல்லிக்காய் வந்து அப்படியே தண்ணி மாதிரி ஆயிடுது இல்லைங்களா? ஆ.
ஆமாங்கண்ணு, தண்ணி அப்படியே கொல கொலன்னு ஆயிரு, கொளத்துரு கொளத்துரு.
ஆயிரும். ஆ ஆ ஆ.
ஆனால் அது கொல கொலன்னு ஆனாலுமே அந்த ரசம் மட்டும் அழுங்காமல் நாம் வடித்து எடுத்துட்டு அந்த காய் பூரா மரத்துக்கே கொட்டிடுவோம்.
வடித்து எடுத்துடலாம், கொட்டிடலாம். ம்
மரத்துக்கே உரமாயிடுச்சு அப்படின்ட்டு.
ம் ம்
அது யாரோ ஒருத்தவங்க சத்தியிலேருந்து வந்து இது தேன் நெல்லி பண்ணுறக்கு எங்களுக்கு யூஸ் ஆக மாட்டேங்குது ஐயா, இது வெளியே சிந்தாதீங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாப்புல.
ம் ம் ம்.
அந்த பாவத்தை நான் கையேந்த மாட்டேன், நீ காய் முழுசாக வாங்கிட்டு போய் போடு, இது எல்லாம் கொடுக்க மாட்டேன் நான் அப்படின்ட்டு.
<laughs> ம். சரி சரி. ஆ ஆ ஆ.
அதை குடிச்சிட்டா கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணு
இது நிறைய போட்டு வச்சுருக்கீங்களா? குடம் நிறைய போட்டு வச்சுருக்கீங்களாம்மா உள்ள?
இருக்குதுல்ல, அதனால தெரியும்.
அம்மாவோட ஒயின் தயாரிக்கக்கூடிய ஒரு குடோனு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குடங்களில் வந்து நெல்லிக்காய், கருப்பட்டி, நாட்டு சக்கரை இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள். இதெல்லாம் எத்தனை நாள் ஆச்சும்மா இதெல்லாம்?
இதெல்லாம் சாமி ஒன்று இப்போ வந்து 6 மாதம் தான் இருக்குது.
ம்
அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம் ம்.
6 மாதத்துக்குள்ளே இருக்கிறது தான் இருக்குது.
சரிங்க.
இப்போ பாரு, இங்கிருந்து ஸ்டார்டிங்கு ஒவ்வொரு குடமாக அவங்க வந்து தீர தீர இங்கிருந்து அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம்னா அங்கே லாஸ்ட்டுக்கு வந்துரு.
ஆ. ம் ம். சரி.
கடைசி அந்த 6 மாதம், 6 மாதத்துல தீந்துரு.
ஒவ்வொரு குடமாக எடுத்து பேக் பண்ணி. ஆ.
6 மாதத்துக்கு வராது, ஒரு 4 மாதத்துல தீந்துரு.
ம் ம். சரி, இந்த இது கவுத்து வச்சுருக்கீங்களே, எதும்மா
இதெல்லாம் இது கண்ணு. ம்
இது? என்னதும்மா?
ம்.
ஓ, வடிக்கிறதுக்கு.
வடிக்கிறது,
ஆஹா. இதுலேருந்து தான் ஜூஸ் வருதுங்களா?
ம், ஜூஸ் எடுக்கிறது.
ஆஹா.
ம்.
அப்போ இந்த காய் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும் இல்லைங்களா? அப்படியே கொட்டிடுவீங்க.
ஆமாங்கண்ணு, இந்த காய் பூரா கொட்டிடுவோம்.
ஸோ இவ்வளோ, அதாவது ஒரு குடம் காய்க்கு வந்து இவ்வளோ தான் ஜூஸ் வருது. ம் ம்
ஆமாம், ஜூஸ் வரும். ம். இல்லை கண்ணு, வரும். இதெல்லாம் எடுத்துட்டேன், மறுபடியும் வச்சிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
ம். கொஞ்சம் கொஞ்சமாக வருது இல்லைங்களா? ம்.
ம்.
இது என்னதுங்கம்மா?
இதுதான் சிப்ஸு,
சிப்ஸு. இது நெல்லிக்காய் வத்தல்.
நெல்லிக்காய் வத்தல்.
வத்தலும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் கண்ணு, வத்தலும் வாங்குவாங்க, 200 ரூபா கிலோ.
200 ரூவா.
ஆமாம்.
இதை எப்படி சாப்பிட்லாமா?
இது ஒன்று எடுத்து வாயில் போட்டு பாருங்க.
இது சாப்பிட்ருக்கேன் நான்.
ம்.
சாப்பிட்ருக்கேன்.
ம். வாயில் ஓடுங்க, உமிழ்நீர் வரும் நல்லா.
ம்.
அப்படியே முழுசாக ஒரு காய் எடுத்து வாயில் போட்ட
இல்லை, மொத்தமாக கடிக்க முடியாது, அதனால தான் கொஞ்சமாக போட்டேன் நான்.
என்ன இது? ஒன்று எடுத்து வாயில் போட்டால் உமிழ்நீர் வர அப்படியே முழுங்குங்குள்ள, இது தெரியாதா?
இல்லைம்மா, அது
சோ சாமி.
நல்லா இருக்குமா, நான் சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஆ.
இது எப்படி சாப்பிட்றோம்மா வத்தல்?
வத்தல் சும்மா சாப்பிடலங்க.
ம்
எல்லாருமே கொஞ்சம் பவுடர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. வத்தல் சும்மா சாப்பிட மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா தலைக்கு வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி, அப்படியே எண்ணெயில் காய்ச்சி அதுக்குள்ளே வத்தலை போட்டு அப்படியே வச்சுருவாங்க.
ம் ம்
அந்த வத்தலினோட எண்ணெயில் வந்து அது கலங்க கலங்க அப்படியே தலைக்கு தேய்ச்சிருவாங்க.
ம். சரி.
அப்போ வந்து முடி நரைக்காதுன்ட்டு.
ம் ம் ம்
ஆனால் எண்ணெய் பொறுத்த வரையிலுமே உள்ளே சாப்பிட்றது தான் அந்த முடிக்கு போய் சேரும்.
ம். நல்லது.
சும்மா தலையில் தேய்க்கிறதுனா.
நீங்கள் வெளியில் என்ன கொடுத்தாலும் அது வெளியில் தான், உள்ளேருந்து வர்றது தான் முடி.
ஆமாம். ம். வர்றதா இரும்பு சத்து நிறைய சாப்பிடணும்.
நீங்கள் ம் ம்.
அதுதான் வந்து முடியல. இப்போ 70 வருஷம் ஆகுதுனாக்கா இன்னும் முடி வந்து இந்த அளவுக்கு இருக்குதுன்னா நம்ம வந்து ஆரம்பத்திலிருந்து
அம்மாவுக்கு இன்னும் நரைக்கவே இல்லை. 70 வருஷம் வயசுல இருந்து இன்னும் ம்
இல்லை இல்லை சாமி, கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை இருக்குது. ஆனால் இருந்தாலுமே நம்ம வந்து அந்த இரும்பு சத்து கொஞ்சம் நல்லா இருக்கு, புரோட்டீன் நல்லாயிருக்கு.
ம் ம் ம். அம்மாவோட அம்மாவும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 92 வயசு இல்லைங்களா? 92.
எங்கள் பொண்ணுக்கு 50, எங்கள் பேத்திக்கு 30, பேத்தியோட பொண்ணுக்கு ஒரு வயசு.
ம் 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 ம்.
மொத்தம் 5 தலைமுறையும் இருக்கிறோம்.
5 தலைமுறை இருக்காங்க.
5 தலைமுறையும் இருக்கிறோம், எல்லாருமே இருக்கிறோம்.
ம்
அந்த பேத்தியோட குழந்தை வந்துடுச்சுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க.
ம் ம்.
அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்த்தி, அதுதான் சொல்கிறது.
பரவாயில்ல. சரி, சரிங்கம்மா. நிறைய நிறைய தகவல் சொன்னீங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப நன்றிம்மா.
ம். சரி சரி.
ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அம்மா வந்து எப்படி வீட்டிலே இருந்தாலும் அவங்க கிடைக்கிற பொருட்களை வச்சு எப்படி அவங்க ஒரு பொருளை, அதாவது ப்ராடக்டாக மாற்றுறாங்க அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் உங்களோட சேவை நிறைய பேர்த்துக்கு தொடரணும்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.